காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 167. காயத்ரி மந்திர மகிமை. 3 தலைமுறையாக காயத்ரியை விட்டுவிட்டவன் பிராமணனாக மாட்டான். அப்பேற்பட்டவர்கள் இருக்கிற தெரு அக்ரஹாரமாகாது, அது குடியானவர் தெருதான். ஆனால் இன்னும் 3 தலைமுறை ஆகவில்லை ஆகையால் இன்னும் பிராமணர்கள் என்று பெயராவது சொல்லலாம் என்று நினைக்கிறேன். 3 தலைமுறை யக்ஞம் இல்லாவிட்டால் அவன் துர்பிராமணன், கெட்டுப்போன பிராமணன். கெட்டாலும் பிராமணன் என்று பெயராவது இருக்கிறது. மறுபடியும் பிராமணனாவதற்கு பிராயச்சித்தம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் காயத்ரியை 3 தலைமுறையாக விட்டுவிட்டால் பிராமணத்துவம் அடியோடு போய்விடுகிறது. அவன் மறுபடியும் பிராமணனாக மாட்டான். அவன் பிரம்மபந்துதான். அதாவது பிராமணர்களை உறவுக்காரர்களாக உடையவன்தான். அப்படியே க்ஷத்ரியன் காயத்ரியை விட்டால் க்ஷத்ரிய பந்துவாகிறான், வைசியன் வைசிய பந்துவாகிறான். ஆகையால் அந்த நெருப்பு பொறியை ஊதி பெருசு பண்ண வேண்டும். சின்ன பொறி எதற்கும் உபயோகப்படாது. ஆனால் உபயோகப்படுமாறு பெரிசாக்கப்படுவதற்கு அதில் ஆதாரம் இருக்கிறது. ஆகையால் ஞாயிற்றுக்கிழமையாவது பூணூல் உள்ளவர்கள் 1000 காயத்ரி பண்ண வேண்டும். கண்ட இடத்தில் கண்ட ஆகாரத்தை உண்ணலாகாது. இதுவரைக்கும் அனாச்சாரம் செய்ததற்கு பிராயச்சித்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். இனியாவது கண்ட ஆகாரத்தை உண்ணாமல் மந்திர சக்தி இருப்பதற்கு தேகத்தை பரிசுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். சகசிர பரமா தேவி சத மத்யா தசாவரா என்ற தைத்திரிய அரண்யக வாக்குப்படி 1000 ஆவிர்த்தி ஜபிப்பது உத்தமம். 100 ஜபிப்பது மத்தியமம். அதமபட்சம் 10. காலை சந்தி, மத்தியான வேளை, மாலை சந்தி என்று ஒவ்வொரு காலத்திலும் 10 காயத்ரியாவது எத்தனை ஆபத்து காலத்திலும் ஜபம் பண்ண வேண்டும். இந்த 3 காலங்களும் சாந்தம் உண்டாகிற காலம். காலையில் பக்ஷி முதலிய பிராணிகளும் மனிதர்களும் எழுந்திருக்கும் காலம். அப்பொழுது மனது சாந்தியாக இருக்கும். சாயங்காலம் எல்லோரும் வேலையை முடித்து ஓய்ந்திருக்கும் காலம். அதுவும் சாந்தமான காலம். மத்தியான காலத்தில் சூரியன் உச்சியில் இருக்கிறான். அப்பொழுது எல்லோரும் அயர்ந்திருக்கும் காலம். அப்பொழுதும் மனதுக்கு சாந்தமான காலம். இந்த 3 காலங்களிலும் காயத்ரி, சாவித்ரி, சரஸ்வதி என்று 3 பிரகாரமாக தியானம் செய்ய வேண்டும். காலையில் பிரம்ம ரூபிணியாகவும், மத்தியானம் சிவரூபிணியாகவும், சாயங்காலம் விஷ்ணு ரூபிணியாகவும் தியானம் செய்ய வேண்டும். காயத்ரியில் சகல வேத மந்திர சக்தியும் அடங்கியிருக்கிறது. மற்ற எல்லா மந்திரங்களுக்கும் சக்தியை கொடுப்பது அதுதான். அதை ஜபிக்காவிட்டால் வேறு மந்திர ஜபத்திற்கு சக்தி இல்லை. ஹிப்னாட்டிசம் என்பதனால் பல காரியங்களை செய்கிறார்கள். மோட்சத்துக்கு போக உதவும் ஹிப்னாட்டிசம் காயத்ரி மந்திரம். ஆசையை அடக்கி ஜன்மம் எடுத்ததன் பலனை அடையச் செய்கிற ஹிப்னாட்டிசம் காயத்ரி. லோக காரியங்களை குறைத்து கொண்டு இந்த பொறியை ஊதுவதை அதிகமாக செய்ய வேண்டும்.
இதை ஒரு விரதமாக வைத்து கொள்ள வேண்டும். அனாச்சாரத்தில் போகாமல் தேகத்தை சுத்தமாக வைத்து கொண்டால்தான் இந்த ஒரு பொறியாவது அணையாமல் இருக்கும். சந்தியாவந்தனத்தில் அர்க்கியமும் காயத்ரியும் முக்கியமானவை. மற்றவைகளெல்லாம் அதற்கு அங்கமானவை. அசக்தர்களாய் இருப்பவர்கள் அர்க்கியத்தை கொடுத்துவிட்டு 10 காயத்ரியாவது ஜபிக்க வேண்டும். அந்த இரண்டு தானே முக்கியம், அவைகளை மட்டும் செய்துவிடலாம் என்றால் வர வர அவைகளுக்கும் லோபம் வந்துவிடும். ஆபத்திலும் அசக்தியிலும் 10 காயத்ரி போதும் என்பதால் எப்போதும் இப்படி 10 பண்ணினால் அப்படி பண்ணுகிறவர்களுக்கு எப்போதும் ஆபத்தும் அசக்தியுமாகத்தான் இருக்கும் என்று ஒரு பண்டிதர் வேடிக்கையாக சொன்னார். ஆகையால் அங்க புஷ்கலத்தோடு எதுவும் குறைவின்றி செய்து வந்தால்தான் முக்கியமானது நன்றாக நிற்கும். ஆபத்து காலத்திலும் கூட அவைகளை செய்து வர வேண்டும். காலம் தப்பாமல் செய்ய வேண்டும். பாரத யுத்தத்தின் போது ஜலம் அகப்படாத போது கூட தூளியை வைத்துக்கொண்டு காலம் தவறாமல் சேனா வீரர்கள் அக்கியம் கொடுத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அஸ்தமன காலத்திலும் உதய காலத்துக்கு முன்பும் உச்சி காலத்திலும் அர்க்கியம் கொடுக்க வேண்டும். இடைக்காட்டு சித்தர் என்று ஒருவர் இருந்தார். சித்தர்கள் வினோதமான காரியங்கள் பண்ணுவார்கள், புதிராக பேசுவார்கள். இடைக்காட்டு சித்தர் ஆடு மேய்த்தார். அவர் காணாமல் கோணாமற் கண்டு கொடு, ஆடு கான் போகுது பார் போகுது பார் என்று சொல்லியிருக்கிறார். காணாமல் என்றால் சூரியனை காண்பதற்கு முன்பு என்பது அர்த்தம். அதாவது சூரிய உதயத்திற்கு முன் காலை அர்க்கியம் கொடுக்க வேண்டும். கோணாமல் என்பதற்கு சூரியன் தலைக்கு நேரே இருக்கும் பொழுது என்பது அர்த்தம். அதாவது சூரியன் மேற்காக சாய்வதற்கு முன் உச்சி காலத்தில் மாத்தியானிக அர்க்கியம் கொடுக்க வேண்டும். கண்டு என்பதற்கு சூரியன் இருக்கும் பொழுது என்று அர்த்தம். சூரியன் அஸ்தமிப்பதற்கு முன்பு மலை வாயிலில் இருக்கும் பொழுதே சாயங்கால அர்க்கியம் கொடுக்க வேண்டும். இந்த விஷயங்களைத்தான் அந்த சித்தர் லேசாக சொல்லியிருக்கிறார். ஆடு என்றால் நீராடு, அதாவது கங்கையில் ஸ்நானம் பண்ணு என்பது அர்த்தம். கான் என்றால் சேது தரிசனம் பண்ணு என்பது அர்த்தம். போகுது பார் என்றால் திரிகால சந்தியாவந்தனத்தாலும் கங்கா ஸ்நானத்தாலும் சேது தரிசனத்தாலும் நம் பாவம் தொலைந்து போகிறதை பார் என்று அர்த்தம். காசிக்கு போய் கங்கையை எடுத்துக்கொண்டு சேதுவான ராமேஸ்வரத்துக்கு போய் ராமநாத சுவாமிக்கு கங்காபிஷேகம் பண்ணும் சம்பிரதாயத்தை தான் சொல்லியிருக்கிறார். காயத்ரியை சரியாக பண்ணினால்தான் மற்ற வேத மந்திரங்களிலும் சித்தி உண்டாகும். அர்க்கியத்தையும் காயத்ரியையும் தவறாமல் செய்து கொண்டு வர வேண்டும். ஜன்மத்தில் ஒரு தரமாவது கங்கா ஸ்நானமும் சேது தரிசனமும் பண்ண வேண்டும். ஒருவனுக்கு ரொம்பவும் ஜுவரம் வந்தால் கூட இருக்கிறவர்கள் அவனுக்காக சந்தியாவந்தனம் பண்ணி தீர்த்தத்தை ஜுவரம் வந்தவன் வாயில் விட வேண்டும். இப்பொழுது நமக்கு நித்தியப்படி ஜுவரம் வந்தது போலத்தான் இருக்கிறது. ஜுவரம் வந்தால் அதற்கு மருந்து அவசியம். அதுபோல ஆத்மாவுக்கு வந்திருக்கிற பந்தம் என்ற ஜுவரம் போக காயத்ரி மருந்து அவசியமானது. அதை எந்த காலத்திலும் விடக்கூடாது. மருந்தை விட இதுதான் முக்கியமானது. ஒரு நாளாவது சந்தியாவந்தனத்தை விட்டுவிட்டோம் என்று இருக்கக்கூடாது. காயத்ரி ஜபம் பண்ணுவது எல்லாராலும் ஆகிற காரியம்தான்.
இதிலே ஜலத்தை தவிர வேறு திரவியம் வேண்டாம். சரீர பிரயாசையும் இல்லை. லகுவாக பரமஸ்ரேயஸை தரும் சாதனம். ஆயுள் இருக்கிற வரைக்கும் சந்தியாவந்தனத்துக்கு லோபம் வராமல் பண்ண வேண்டும். காயத்ரியை மாத்ரு ரூபமாக உபாசிக்க வேண்டும். பகவான் பலவிதமான ரூபங்களில் வந்து பக்தர்களுக்கு கிருபை செய்கிறார். நம்மிடம் எல்லாரையும் விட அன்பாக இருப்பது மாதாதான். தாயாரிடம் எதை வேண்டுமானாலும் பயமில்லாமல் சொல்லலாம். பகவான் எல்லா ரூபமாக இருந்தாலும் மாதா ரூபமாக வந்தால் ரொம்பவும் ஹிதமாக இருக்கிறது. காயத்ரியை அப்படிப்பட்ட மாதாவென்று வேதம் சொல்லுகிறது. புருஷனுக்குத்தான் காயத்ரி இருக்கிறது. ஸ்திரீக்கு எந்த காயத்ரி இருக்கிறதென்றால் புருஷன் காயத்ரியை அனுஷ்டித்தாலே ஸ்திரீக்கு க்ஷேமம் உண்டாகும். இதேபோல் காயத்ரி ஜபத்துக்கு அதிகாரம் பெற்ற 3 வர்ணத்தாரும் அதை விடாமல் செய்வதாலேயே காயத்ரியில் உரிமை இல்லாத மற்ற ஜாதிகளுக்கும் க்ஷேமம் உண்டாகும். தான் ஒன்றை செய்யாமல் இருப்பதனால் தனக்கு மட்டுமே நஷ்டம் என்றால் விட்டுவிடலாம். அதனால் பிரத்தியானுக்கு நஷ்டம் என்றால் அப்படி விட முடியாது. காயத்ரிக்கு அதிகாரம் இல்லாத ஸ்திரீ சூத்திரர்களுக்கும் ட்ரஸ்டி, அதாவது தர்மகர்த்தா மாதிரி இந்த மந்திர சக்தியை பெற்றுத்தர வேண்டியவர்கள் இந்த கடமையை பண்ணாவிட்டால் அது பரிகாரமே இல்லாத தோஷமாகும். பலவித மந்திரங்கள் இருக்கின்றன. அவைகளை ஜபம் பண்ணுவதற்கு முன்பு இன்ன இன்ன பலனை உத்தேசித்து பண்ணுகிறேன் என்று சொல்லுகிறோம். காயத்ரி மந்திரத்தினுடைய பலன் சித்த சுத்திதான், மன மாசு அகலுவதுதான். மற்ற மந்திரங்களால் உண்டாகிற பலன்களெல்லாம் கடைசியில் சித்த சுத்தி உண்டாக்கத்தான் இருக்கின்றன. அதுவே காயத்ரிக்கு நேரான பலன், ஒரே பலன். இந்த காலத்தில் காலையிலும் சாயங்காலத்திலும் எல்லாரும் காலந்தவறாமல் சந்தியாவந்தனம் செய்யலாம். சீக்கிரம் ஆபீஸுக்கு போக வேண்டியவர்கள் மத்தியான வேளையில் வீட்டில் இருக்க முடியாதாகையால் பிராத காலம் ஆனபின், அதாவது சூரிய உதயத்திலிருந்து 6 நாழிகை 2 மணி 24 நிமிஷம் கழித்து வரும் சங்கவ காலத்தில், அதாவது 8:30 மணி சுமாருக்கு மாத்தியானிக அர்க்கியத்தை கொடுத்து ஜபிக்க வேண்டும். அதாவது நம்மால் அடியோடு முடியாமற் போனாலின்றி திரிகால சந்தியோபாசனை இல்லாமல் இருக்கவே கூடாது. அடியோடு முடியாமல் ஜுவரம் வந்தால் மற்றவர்களிடம் கஞ்சி கொடு, தீர்த்தம் கொடு என்று சொல்லுவதைப் போல எனக்காக சந்தியாவந்தனம் பண்ணு என்று சொல்ல வேண்டும். மந்திர சக்தியானது அணையாமல் விருத்தியாக கிருபை செய்ய வேண்டுமென்று பகவானை எல்லோரும் பிரார்த்திப்போமாக.